Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 1/5/2025 இன்றைக்கி மே 1 தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஹாப்பி படுற மாதிரி ஒரு நியூஸ். ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட 200 ரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராமுக்கு 200 ரூபா குறைஞ்சிருக்கு. காலையிலேயே நான் வந்துட்டு அதுக்கு தான் சீக்கிரமாக வந்து வீடியோ போட்டேன். கிராமுக்கு வந்துட்டு ரேட்டு குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் 200 ரூபா ஒரு கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8775. நேற்று அட்சய திதி, நிறைய பேர் நிறைய வாங்கியிருப்பீங்க. வாங்கினவங்க ஃபீல் பண்ண வேண்டாம். ஏறி போகும் ஒரு நாள், இல்லைன்னா ஒரு நாள் மேலே ஏறி போகும். அது நமக்கான நாள் வரும்போது வெயிட் பண்ணுங்க. அன்னைக்கு நேற்றே வந்துட்டு ஆஃப்டர்நூனே வந்துட்டு வீடியோ போட்டிருந்தேன். பாதி வாங்கிக்கிங்க, மீதி பாதி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பும் ஸ்ட்ராங்காக இருந்தது, ப்ளஸ் கோல்டோட ப்ரைஸும் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்து இறங்கி இருந்தது. அதனால தான் வந்துட்டு கோல்டு இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து நடந்துருச்சு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் இறங்கி 8775. ஓகேங்களா? இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, தாராளமாக வெயிட் பண்ணுங்க, ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிற வரைக்கும் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு. ஏறாதெல்லாம் நான் சொல்லவே இல்லைங்க, ஏறுங்க. ஆனால் வந்துட்டு ட்ரம்ப் ஏதாவது பேசணும். ட்ரம்ப் பேசினா மட்டும் இன்னும் ஸ்பீடாக பிக்கப் ஆகி கோல்டோட ப்ரைஸ் மேலே ஹைக் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு இன்னும் வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3200 என்ன கட் பண்ணல. $200 கட் பண்ணுச்சுன்னா ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னா $3242 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இப்போ இருக்குது. அது வந்து ஃபர்தராக போகுமா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம MCX வந்துட்டு ஆஃப் டே லீவு, ஆஃப் டேக்கு மேலே தான் வந்து ட்ரேட் இருக்கும். ஏன்னா அப்படி தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. நமக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அது நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஓகேங்களா? அட்சய திதிக்காக இறங்காதா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்குலாம் இதுதான் ரீசன். யூஎஸ் மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குனுச்சுன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயும் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். அதனால் வந்து பயப்படாதீங்க. யூஎஸ்ல ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா இந்திய ரூபாயோட மதிப்புலையும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். ஓகேங்களா? நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் ஸ்ட்ராங்காக இருக்குது, யூஎஸ்ல கோல்டோட ப்ரைஸும் வந்து டவுன் ஆயிருக்கு. இது ரெண்டு ரீசன் சேர்ந்ததுனால தான் இன்னைக்கு வந்துட்டு 200 ரூபா வந்து இறங்கியிருக்கு ஒரு கிராமுக்கு. ஓகேங்களா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு வந்துட்டு 1600 ரூபா ப்ராஃபிட். நேற்று வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு போய் வாங்குறவங்களுக்கு 1600 ரூபா லாபம் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ஃபர்தராக பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க வாங்கிக்கிங்க. எது வரைக்கும் இறங்கணும்லாம் சொல்ல முடியாதுங்க. இறங்க இறங்க உங்களால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டே போங்க. ஃபர்தராக இந்த வருஷமோ இந்த வருஷம் எண்டுலேயோ இல்லை அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பிகினிங் ஆஃப்டர் அடுத்த வருஷத்து எண்டுக்குள்ளார வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் ஹை போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. டவுன் டவுன் எங்கெங்கே டவுன் வருதோ நம்மள்ட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதையும் யோசிங்க. டவுன் ஆச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க. நான் பர்சனல் லோன் வாங்கி இதை வாங்கட்டுமா அப்படின்னு. பர்சனல் லோன் வாங்கி வாங்குறீங்க, அந்த நீங்கள் வாங்கின இடத்துல இருந்து கரெக்டான இடத்துல இருந்து கோல்டு வாங்குறீங்கன்னா மேலே போயிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தப்பான இடத்துல நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அது கீழே வந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. மீதி அப்டேட் வந்து நைட்டு இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். இல்லை ஆஃப்டர்நூன்லேயே ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பெரிய சேஞ்சஸ் இருந்தால் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து காலையிலேயே அதான் பெரிய சேஞ்ச் இருந்தது, அதனால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். வாங்க, ஒரு பேசியிருந்தேன் அதனால்.
சரிங்க சார், பேசுங்க பேசுங்க.